வணக்கம் மக்களே. என்ன மக்களே, சாண்ட்ராவோட ஆட்டத்துல சின்னதா சேஞ்சஸ் தெரியுது. ஏன்னா Sandra இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள எல்லார்கிட்டையும் க்ளோஸா பேச மாட்டாங்க. இப்ப கவனிச்சீங்கன்னா எல்லார்கிட்டையும் நல்லா க்ளோஸா பழகிட்டு இருக்காங்க. முக்கியமா Vinoth கிட்ட நல்லா உட்கார்ந்து பேசுறாங்க, கனி கிட்ட நல்லா உட்கார்ந்து பேசுறாங்க, திவ்யா கிட்ட நல்லா உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டத்தை மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரஜன் சொன்ன ஒரு சில விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான மேட்ரு நம்ம பாருக்கான மேட்ரு. பாரு பார்வை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நல்லபடியா பேசினாலுமே பாரு உனக்கு பின்னாடியுமே ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கா. பாரு வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறா, பாரு வந்து அங்கேயும் பேசுறா இங்கேயும் பேசுறா. சோ பாருக்கான ஆட்டத்துல கொஞ்சம் தெளிவா இரு. வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் நீ எப்படி ஒரு கேமை போட்டியோ அதே மாதிரி கேமை போடுன்னு சொல்லிட்டு பிரஜன் அவர்கள் சொல்லிட்டு பெருப்பாப்புல. அந்த கேமை அப்படியே இப்ப கையில எடுத்த மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நானும் கவனிச்சேன் ப்ரோ, புதுசா இப்ப வந்து Sandra என்ன பண்றாங்கன்னா பார்வை பத்தி கொஞ்சம் அங்கங்கமா EXPOSE பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வினோத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா உட்காந்து பேசிட்டு இருக்காப்ல, கனிக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காப்ல, திவ்யா கிட்ட பெருசா சண்டை போடல, திவ்யா கிட்ட பெருசா மூஞ்சி காமிக்கல, ஏகப்பட்ட சேஞ்சஸ காமிச்சிருக்காங்க. அந்த வகையில நேத்து நைட்டு உங்களுக்கே தெரியும், நம்ம Sandra வந்து அமித் கிட்ட உட்காந்து பாருக்கான கேமை உடைச்சிருப்பாங்க. பாரு வந்து இங்கேயும் பேசுறா அங்கேயும் பேசுறா, பாரு நம்பாதீங்க, உங்களுக்கான கேமை நீங்க போடுங்க, பார்வை நம்பாதீங்க, அவன் நம்ம கிட்டயும் பேசிட்டு இருப்பா, அப்படியே தள்ளி போய் அங்கேயும் போய் பேசிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அமித்துக்கு நல்ல ஒரு அட்வைஸை கொடுத்துருப்பாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம காலங்காத்துல Vinoth கிட்ட உட்காந்து வினோத்துக்கு ஒரு சில அட்வைஸை கொடுக்குறாங்க. நீ வந்து உன்னோட ஒய்ஃப் சொல்றதை கேளு, ஏன்னா உன்னோட ஒய்ஃப் வந்து ரொம்ப தெளிவா யோசிக்கிறாங்க, ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா பேசுறாங்க, அவங்க சொல்றதை நீ கேட்டனா உனக்கான வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க அவங்க சொல்ற விஷயத்த நீ கொஞ்சம் கேட்டு உனக்கான விஷயத்த கொஞ்சம் மாத்திக்கோ, தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு வினோத்துக்கு நல்ல ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி Sandra Vinoth கிட்ட இப்படி உட்கார்ந்து பேசுனதே கிடையாது, எங்கேயுமே பேசுனது கிடையாது. ஏன்னா பல நேரங்கள்ல Sandra வந்து சண்டை போட்டு வெளியே போய் படுத்து தூங்கும் போது Vinoth அவர்கள் தான் இறங்கி போயிட்டு வாங்க உள்ள வந்து படுங்கன்னு சொல்லிட்டு பல நேரம் பேசியிருக்காப்ல. அப்பெல்லாம் ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு வினோத்தை பத்தி பின்னாடி உட்காந்து தப்பா தான் பேசுவாங்க. அவன் வந்து நான் அழுதுட்டு இருக்கேன், வந்து கேட்டு அவன் பாட்டு சிரிச்சுட்டு போறான், அவனுக்கு என்ன வான்னு சொல்லிட்டு பல நேரங்கள்ல வினோத்தை வந்து திட்டதான் செஞ்சிருக்காங்க. ஆனா புதுசா இப்போ என்ன செய்யறாங்கன்னா வினோத்துக்கு நல்ல ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல சேஞ்சஸா தெரியுது. அது மட்டும் இல்லாம காலங்காத்துல பார்வதி வந்து கிச்சன் டீமை கொஞ்சம் சொரிய ட்ரை பண்ணாங்க, ஓகேவா, எப்பவும் போலதான். ஆனா பாருக்கான ஆட்டத்தை எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க. இதுக்கப்புறம் பழைய பார்வதியே வந்தாலும் இங்க எனக்கு தெரிஞ்ச உடனே கிழிக்க முடியாது. அந்த வகையில எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, பார்வதி ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சானா சண்டை இழுக்க போறான்னு அர்த்தம், சண்டை இழுத்து அது மூலமா லைம்லைட்ல வர ட்ரை பண்ணுவான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்ப காலங்காலத்துல நம்ம அமித், Sandra இவங்க எல்லாம் கிச்சன்ல இருந்து ஏதோ சமைச்சிட்டு இருக்காங்க. ஏதோ கத்திரிக்காய் சுட்டுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எண்ணெய் எண்ணெயெல்லாம் தடவி நல்லா பொழந்து உள்ள வந்து இப்ப பூண்டெல்லாம் சொருவி வச்சு பயங்கரமா ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம பாரு தானே வெசல் வாஷிங் டிபார்ட்மெண்ட். அப்ப பாரு வந்து பாத்திரத்தை கழுவுறாங்க. அவ்வளவு நேரம் ஆக்சுவலா கழுவ வரல, ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஏதோ கூப்பிட்டு இருந்திருப்பாங்க போல. அப்ப வெளியே போய் உட்காந்து நம்ம சபரிக்கிட்டே வினோத்துக்கிட்டே தான் கதை பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஃபேமிலி பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க அம்மா இன்னும் வீட்டுக்குள்ள வரல, இல்ல, அதை நினைச்சு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை எங்க அம்மா வரமாட்டாங்களோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அக்கா பயத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஒருவேளை உங்க அம்மா வரலன்னு நினைச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது. அப்ப அந்த வகையில அதை உட்காந்து யோசிச்சு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பாத்திரத்துக்கு ஏதோ கூப்பிட்டு இருப்பாங்க போல கழுவுறதுக்கு. அப்ப சுபிக்ஷாவும் சொல்லியிருக்காங்க, வினோத்தும் சொல்லியிருக்காங்க. அக்கா போல.
அக்கா போகாம அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரிப்பா நான் போய் பாத்திரத்தை கழுவுறேன், கிடக்கிற ஒரே ஒரு பாத்திரத்தை கழுவுறேன்ப்பான்னு சொல்லிட்டு நடந்து போய் பாத்திரம் கழுவ போறாங்க. போன பாரு சும்மா இருப்பாங்களா? வேனுக்குன்னே சொல்லிடுறாங்க, கிச்சன் டீம் போடுங்க போடுங்க, எல்லாம் பாத்திரத்தை கொட்டிட்டே இருங்க, நிறைய போடுங்க, நிறைய பாத்திரத்தை போடுங்க, என்ன கழுவுறதுக்கு நிறைய பாத்திரத்தை போடுங்க, நான் கழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி நக்கலா பேசுறாங்களா. அதாவது இவங்களை ஏம் பண்ணி எல்லாரும் நிறைய பாத்திரத்தை போட்டாங்களாம், பாரு கழுவ வாரான்னு சொல்லி தெரிஞ்சு வேனுக்குன்னு நிறைய பாத்திரத்தை போடுறாங்களா. அந்த மாதிரி வேனுக்குன்னு இவங்க கிண்டி பேசுறாங்க. அப்ப அங்க இருந்த Sandra சும்மா இருப்பாங்களா? Sandra தான் இப்ப பாரு ஆப்போசிட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்களா. Sandra ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், எங்களுக்கு அந்த தேவை கிடையாது, நாங்க என்ன பாத்திரத்தை யூஸ் பண்றோமோ அந்த பாத்திரத்தை போடுவோம், சும்மா வந்து நீங்க கழுவணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லா பாத்திரத்தையும் அள்ளி கொண்டு போட மாட்டோம், அது எங்க எங்க தேவை கிடையாது, நாங்க அப்பப்போ யூஸ் பண்ற பாத்திரத்தை அப்பப்போ போடுவோம், அந்தந்த பாத்திரத்தை நீங்க கழுவி கொடுங்க போதும், நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு நாங்க அள்ளி எல்லாம் கொடுக்க போறது கிடையாது, அது நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு Sandra ஒரு மாதிரி பேசுறாங்க. உடனே அந்த இடத்துல திரும்ப நம்ம பாரு எப்பவுமே ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா, ஒரு மாதிரி சிரிச்ச மேனிக்கே கிண்ட ட்ரை பண்ணுவாங்க. அப்ப சிரிச்ச மேனிக்கே இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல, எவ்வளவு வேணா போடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அள்ளி போடுங்க, பாத்திரத்தை அள்ளி போடுங்க, நான் கழுவுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச மேனிக்கே ஒரு மாதிரி கிண்ட ட்ரை பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல Sandra வந்து மொக்க கொடுத்து விட்டாங்க. இங்க பாரு பாரு, அது எங்க வேலை கிடையாது, எங்களுக்கான வேலை சமைக்கிறது, நாங்க சமைக்கும் போது என்னென்ன பாத்திரத்தை யூஸ் பண்றோமோ அந்த பாத்திரத்தை மட்டும்தான் அங்க போடும், சும்மா அள்ளி அள்ளி சும்மா வந்து உனக்கு ஒன்ன கழுவ வைக்கணும்னு சொல்லி போட வேண்டியது எங்களுக்கான தேவை கிடையாது, போட வேண்டியது எங்களுக்கான வேலை கிடையாது, சரியா, நீ உனக்கான வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆஃப் பண்ணி விட்டாங்க. பாருக்கு அந்த இடத்துல அதுக்கப்புறம் என்ன பேசன்னு தெரியல. அப்புறம் அந்த இடத்துல சமைச்சிட்டு இருந்த அமித் வந்து ஏதோ ஒரு பாட்டு பாடுவார் நினைக்கிறேன். அந்த பாட்டை அவர் கிண்டலா பாடினாரா இல்ல சும்மா ஃப்ளோக்கு பாடினாரான்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரி ஒரு பாட்டை பாடினாப்ல. அந்த பாட்டை பார்த்து நம்ம Sandra சிரிச்சிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம பாரு வந்து சாண்ட்ராக்கு அகேன்ஸ்டா திரும்பறதுக்கு அடுத்த ஒரு கண்டென்ட் எடுக்காங்க. நீ என்ன பண்ணுன்னு தெரியும், நீ என்ன மாதிரி ஆளுன்னு எனக்கு எல்லாமே தெரியும், நீ எப்படி எப்படி பேசுவ, இன்னும் மாதிரி பண்ணுவ, எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாரு சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல திரும்புறாங்க. எதுக்கு? கிண்டுறதுக்கு தான் ப்ரோ. பாருக்கான ஸ்ட்ராட்டஜி இதான் ப்ரோ. பாரு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க அவங்கள ஆப்போசிட் பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணு அவங்கள கிண்டுவாங்க, அவங்கள கிண்டி சண்டைக்கு இழுப்பாங்க, வா சண்டைக்கு வா அப்படின்னு மாதிரி இழுப்பாங்க. அப்படி இல்லையா அந்த நபரை விட்டு தள்ளி போயிட்டு தள்ளி போய் உட்கார்ந்து அந்த நபர் அந்த நபரை EXPOSE பண்றாங்க பாருல, அந்த நபரை பத்தி ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. அந்த வகையில இங்க Sandra தெரிஞ்சு போச்சு, Sandra வந்து பாருக்கு ஆப்போசிட்ல திரும்புறாங்க, அவங்க வந்து உங்க கேம் ஆடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே பாரு என்ன பண்றாங்கன்னா சாண்ட்ராவை வம்புக்கு இழுக்கிறாங்க. உன்னை பத்தி தெரியும் Sandra, நீ என்ன மாதிரி பேசுவ, என்னெல்லாம் பேசியிருக்க எல்லாமே தெரியும் சாண்ட்ரான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. சொன்ன உடனே Sandra சும்மா இருப்பாங்களா? டக்குன்னு கேட்டாங்க, என்ன சொன்ன சொல்லு, என்ன பேசுன, நான் என்ன பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆன்சர் இல்ல, நம்ம அக்கா கிட்ட ஆன்சர் இல்ல. உடனே அக்கா இல்ல இல்ல நான் அப்புறம் சொல்றேன் அப்புறம் சொல்றேன் நான் சொல்றேன் நான் நான் வந்து பொறுமையா யோசிச்சு சொல்றேன் சரியான்னு சொல்லிட்டு அந்த டாபிக்கை விட்டு தள்ளி ஓடுறாங்க. குதிச்சு அந்த பக்கமா எங்கேயோ ஓடு. அப்ப Sandra விடுற மாதிரி தெரியல. Sandra அந்த இடத்துல இல்ல நீ சொல்லு, நான் என்ன பண்ணேன், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், உனக்கு நான் என்ன பண்ணேன் சொல்லுன்னு சொல்லிட்டு Sandra லாக் பண்றாங்க. பாரு கிட்ட கண்டென்ட் இல்ல. எனக்கு தெரிஞ்சு பாரு கிட்ட உண்மையாவே Sandra பத்தி கண்டென்ட் இருக்காது. ஏன்னா Sandra கண்டென்ட்டே கொடுக்கல. Sandra பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு வாரமா கொடுத்த கண்டென்ட் வீட்டுக்கு அகைன்ஸ்டா சும்மா வெளியே போய் படுத்தது மட்டும்தான். அதை தாண்டி எங்கேயும் ஒரு கண்டென்ட் கொடுக்கல. ஒரே ஒரு கண்டென்ட்டை வேணா சும்மா நாச்சுக்கும் பாரு எடுத்துட்டு வரலாம். அது அந்த பாட்டு மேட்ரு, அதான் கனியை பத்தி சொன்னாங்களே அந்த பாட்டு மேட்ரு எடுத்துட்டு வரலாம். பட் அந்த பாட்டு மேட்ரையுமே சாட்டர்டே சண்டேல சேதன் அட்ரஸ் பண்ணியாச்சு, அதுவுமே முடிஞ்சு போச்சு. அந்த மேட்ருல Sandra வந்து கனிகிட்ட தான் அதிகமா சண்டை போட்டிருந்தாங்க. ஸோ கனி ஸோ அந்த விஷயத்துல கனிகிட்டே சாரி கேட்டாச்சு. ஸோ அந்த விஷயத்தை ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து நீ இந்த மாதிரி பண்ணலன்னு சொல்லி பார்வால பேச முடியாது. ஸோ பாரு கிட்ட இப்போ உண்மையாவே Sandra பத்தி கண்டென்ட் இல்லை, ஆனா Sandra கிட்ட கண்டென்ட் இருக்கு. Sandra கிட்ட கண்டென்ட் இருக்கு. ஏன்னா Sandra முன்னாடியே ஒரு விஷயத்துல டவுட் ஆனாங்க. என்னன்னா இவ என்கிட்ட நல்லா பேசுறா, அங்க போய் நல்லபடியா பேசிட்டு இருக்கா, ஏதோ மாத்தி மாத்தி கேம் ஆடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு முன்னாடியே சாண்ட்ராக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா பார்வை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா Sandra கிட்ட வந்து உனக்கான ஆட்டத்தை நீ போடு, உம் உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், நீ சண்டை போடு மச்சான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இங்க ஏத்தி விட்டுட்டு அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அவ ஏதோ பாட்டு படுத்திருக்கா, எனக்கு தெரியலப்பா, அவ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா, எல்லா எல்லாருக்கும் ஆப்போசிட் அப்படி பண்ணா நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு டவுட்டா தான் இருந்துச்சு. ஆனா பிரஜன் உள்ள வந்து ஓப்பனா உடைச்சிட்டாரு, அவ டபுள் கேம் தான் ஆடுறா, நீ வந்து இந்த வீட்டுல வேற யாரை வேணா நம்பலாம், ஆனா அவளை நம்ப முடியாது, அவ டபுள் கேம் தான் ஆடுறா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஓப்பனா உடைச்சிட்டாங்க. அண்ட் கனியை பத்தியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாரு பிரஜன், கனி வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதனால இப்ப கனி கூட நல்லா சேர்ந்தாச்சு. இப்ப நல்லா பாருங்க, நேத்து அமித் கூட உட்கார்ந்து பேசும்போது அமித்துக்கு கனி தான் பிரச்சனை, கனி பேசின விஷயம் தான் பிரச்சனை. ஆனா Sandra அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா கனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு பாருக்கான விஷயத்த உடைச்சிருப்பாங்க, பாருக்கான டபுள் ஸ்டாண்ட் எல்லாம் உடைச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ இங்க சாண்ட்ராக்கான கேம் இப்ப என்னவா இருக்குன்னா, பாரு ஏதாவது ஒண்ணு பண்ணா அதை உடைக்கணும். பாரு என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவ என்ன சும்மா எல்லாரும் இது பண்ணி லைம் லைட்ல வந்துட்டு இருப்பதை பார்த்துட்டு இருக்கணுமா? பாரு ஏதாவது பண்ணா நான் அடிப்பேன், பாரு சண்டைக்கு வந்தா நான் சண்டை போடுவேன், பாருக்கான ஆட்டத்தை நான் உடைப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த Sandra தான் சாட்டர்டே சண்டேல பாருக்கான கேமை உடைச்சு பேசினாங்க. பாருக்கான கேம் என்னவா இருக்குன்னா, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து சண்டையை போட்டு சண்டையை போட்டு கத்தி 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 அது மூலமா ஒரு லைம் லைட் எடுத்து அது மூலமா தான் இவ சர்வே ஆயிட்டு இருக்கா. பட் அந்த சண்டை எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இவளால சண்டை போட முடியாது, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா Sandra உடைச்சிருப்பாங்க. அதுதான் உண்மையாவே பாருக்கான கேம். இப்ப பாருக்கான கேமே கிடையாது ப்ரோ. பாரு முன்னாடி சண்டை போட்டது கூட இப்ப சண்டை போட முடியாது, சண்டை போட்டா கண்டுபிடிச்சிருவாங்க, நீ சும்மா நீ என்ன பண்றேன்னு தெரியும்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் சண்டை போட முடியாது. இதுல நிறைய பீடியன்ஸ் வர முட்டு வர கொடுக்குறாங்க, எங்க பழைய பார்வதி வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பழைய பார்வதி வந்தா பார்வதியால ஒண்ணும் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. பழைய பார்வதினு ஒண்ணு கிடையவே கிடையாது, ஓகேவா? அந்த பார்வதி சும்மா கத்திட்டு சுத்திச்சு, சும்மா கத்திட்டு சண்டையை போட்டுக்கிட்டு எல்லாரும் பத்தி மட்டமா பேசிட்டு சுத்திச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த பார்வதி ரிட்டர்ன் எடுத்துட்டு தான் மக்கள் காரி துப்பிடுவாங்க. ஆல்ரெடி இந்த ஃபேமிலி ரவுண்டையே மக்கள் வந்து ரொம்ப அமைதியா பார்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே பார்வதி சின்ன சின்ன விஷயம் பண்ணாலே மக்கள் கடுப்பாய் பார்வதி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காங்க. ஏமா நீ சும்மா இருக்க முடியா, ஃபேமிலி ரவுண்டை போட்டு கெடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இதுல நீங்க டிக்கெட் ஃபினால எல்லாம் அழிக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா மக்கள் மிதிச்சு எழுதி போட்டுருவாங்க. மக்கள் வந்து கடைசி நேரத்துல இருக்காங்க, ஓகேவா? ஃபினாலே பக்கத்துல இருக்காங்க. இந்த டைம்ல மக்கள் ரொம்ப அமைதியா உங்களுக்கான ஆட்டத்தை பொறுமையா பார்க்க நினைப்பாங்க. நீ அங்க போயிட்டு அந்த ஆட்டத்தை குலைப்பேன், சண்டையை போட்டு உருளுவேன், இந்த மாதிரி விஷயத்த பண்ணனா மக்கள் தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
மக்கள் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா பாருக்கான ஆட்டம் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. அங்க ஆட்டம் கிடையாது. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் கையில இருக்க ஒரே ஒரு ஆட்டம் காமு மாமா மட்டும்தான். காமு மாமா வச்சு சும்மா அப்படியே அப்படியே அந்த ஆட்டத்தை போட்டு சுத்த வேண்டியதான். காதல் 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 ஆ ஸ்மோக்கிங் அப்படின்னு மாதிரி போக வேண்டியதான். வேற எதுவும் பண்ண முடியாது, வேற எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு ப்ரோ. இன்னும் ஒரு சில பேர் EXPOSE ஆகும், இன்னும் ஒரு சில பேருக்கு பாருக்கான ஆட்டத்தை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா பாரு காலி. ஒண்ணு காமு மாமா, இன்னொன்னு அமித். அமித்துக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு புரிய வச்சிருவாங்க. காமு மாமாக்கு நாளைக்கு அவங்க அக்கா வந்து மேபி புரிய வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்க எல்லாம் புரிய வச்சிட்டாங்கன்னா பாரு கிட்ட ஆட்டமே கிடையாது, பாரு கிட்ட ஆட்டமே கிடையாது. பாரு சும்மா தனி மரமா தான் நிக்கணும் எங்கேயாச்சும், அவ்வளவுதான். பாருவை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மரம் மாதிரி எங்கேயா நிக்க வேண்டியதான், அவ்வளவுதான். வேற எதுவுமே அவங்க கிட்ட இருக்காது. ஸோ பார்க்கலாம், Sandra ஏதோ ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.